பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஒரு ஜாதக சம்பந்தமான பதிவு தான். பேசி பிழைக்கக்கூடியவனுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்று இன்று தெரிந்து கொள்ளலாம். அதாவது வாக்குஸ்தானாதிபதி 10இலே அமர்ந்து சுபத்துவம் பெற்றிருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்? ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானாதிபதி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து சுபத்துவமாக இருந்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது 10இல் அமர்ந்த அந்த வாக்குஸ்தானாதிபதி சூரியனுடைய சாரம், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர சாரத்திலே இருந்தால் அவர் அரசியல் ஆலோசகராக இருப்பார், அரசியல் விமர்சகராக இருப்பார். சந்திர சாரத்திலே இருந்தால் நீர், பால், அரிசி போன்றவைகளை விற்பனை செய்யக்கூடிய விற்பனை பிரதிநிதியாக இருப்பார். அல்லது ரைஸ் மில், அரிசி ஆலை, இல்லைன்னா அந்த மில்க் டைரி, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார். செவ்வாய் சாரத்திலே இருந்தால் நிலம், வீடு சம்பந்தமான ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பார். இல்லைன்னா ஒரு லேண்ட்லார்டாக இருப்பார். நல்ல பெரிய விவசாயியாக இருப்பார். அதே போல கட்டிடங்கள் கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட், அந்த மாதிரி தொழிலும் இருப்பார். புதன் சாரத்தில் இருந்தால் ஜோதிடர், ஆசிரியர், பேச்சாளர், தன்னம்பிக்கை தரக்கூடிய, அதாவது இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பேச்சுக்களை பேசக்கூடிய தொழிலாக கொண்டவராக இருப்பார். குரு சாரத்திலே இருந்தால் பள்ளி ஆசிரியர் அல்லது கல்லூரி விரிவுரையாளராக அல்லது ஆன்மீக சொற்பொழிவாளராக இருப்பார். சுக்கிர சாரத்திலே இருந்தால் அவர் திருமண ஏற்பாட்டாளர், அதாவது ஒரு மேரேஜ் புரோக்கர்னா கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கம்மி நினைப்பாங்க, திருமணம் அரேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு தொழில், இல்லைன்னா இந்த மேட்ரிமனி மாதிரி ஒரு பிஸ்னஸ் சென்டர் அந்த மாதிரி வைத்திருப்பார். அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள், அதாவது பியூட்டி ப்ராடக்ட் இல்லைன்னா பியூட்டி பார்லர் ஏஜென்சி வைத்துள்ளவராக இருப்பார். சனி சாரத்திலே இருந்தார் வழக்கறிஞராக இருப்பார். மேற்கூறிய இந்த அனைத்து காரகத்துவ பலன்களும் அந்த கிரகம் இருக்கக்கூடிய சாரத்தின் அடிப்படையில் பொதுவாக கூறப்படுபவை. லக்னத்தில் இருந்த சாரநாதன் எந்த ஆதிபத்தியத்திற்கு உரியவராக இருக்கின்றாரோ அதற்கேற்ப அது கொஞ்சம் மாறுபடலாம். இருந்தாலும் குறிப்பாக உறுதியான பலனாக 10இல் அமர்ந்த வாக்குஸ்தானாதிபதி ராகு சாரம் அல்லது கேது சாரம் பெற்றிருக்க, அல்லது அந்த கேது அல்லது ராகு லக்னத்தில் வீற்றிருந்தால் ஜாதகர் ராகு கேதுவினுடைய அமானுஷ்யமான அடிப்படையிலான தொழிலை மேற்கொள்வார்.
அதாவது ஜோதிடம் கூறுவது, குறி சொல்லுவது, மந்திர தந்திர வேலைகள், தாந்திரீக மந்திரம் சொல்வது, இல்லைன்னா கோயில் குருக்கள், இது மாதிரி பணிகளில் இருப்பார். ஆக இந்த மாதிரி நம்ம அந்த லக்னாதிபதி 10லே இருந்து எந்த சாரம் வாங்கி இருக்கின்றார், அந்த எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கார்னு வைத்துக்கொண்டு ஒருவர் செய்யக்கூடிய அந்த பேச்சு சம்பந்தமான தொழிலை நம்மால் நிர்ணயிக்க முடியும். ஆக நீங்க உங்களோட தொழில் அல்லது உங்களுடைய வேண்டியப்பட்டவர்கள் அல்லது நண்பர்களுடைய அந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு இந்த குறிப்பினை கொண்டு ஆய்வு செய்து பார்த்தால் உங்களுக்கு பேச்சாற்றல் எந்த துறையிலே யாருக்கு ஏற்படும் என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள முடியும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.